மனித குலத்தின் மீது மாறாத அன்பு கொண்டவராம் எங்களின் ஆண்டவரே, கன்னி மரியாளின் பெற்றோரான புனிதர்கள் சுவக்கின் அன்னாவின் திருவிழாவை திரு அவையோடு இணைந்து கொண்டாடும் இந்த சுப தினத்திலே எங்களின் பெற்றோர்களுக்காக, எங்களின் தாத்தா பாட்டிகளுக்காக சிறப்பாக ஜெபிக்க விளைகின்றோம். எப்படி மரியாளின் பெற்றோரான புனிதர்கள் சுவக்கீனும் அன்னாவும் முழுமையாக அவரை தம் பொறுப்பேற்றுக் கொண்டு தங்களின் நிபந்தனையற்ற அன்பாலும் தியாகத்தாலும் வழிநடத்தினார்களோ, அதுபோல எங்களை இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்த எம் பெற்றோரும் அவர்களின் வேர்களாக இருக்கும் தாத்தா பாட்டியும் இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைத்து எம்மை இந்நிலைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் தந்தருளும். பிள்ளைகளும் பேர பிள்ளைகளுமாக இருக்கிற நாங்கள் நன்றி உணர்வோடு அவர்களை எந்நாளும் கண்ணும் கருத்துமாக பேணி பாதுகாக்க எங்களுக்கு பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் தந்தருளும். ஆமேன்.